பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக பாக்கியாவும் வீட்டில் உள்ள எல்லாரும் இனியாவுக்கு சொல்லி புரிய வச்சு, இனி இப்படிப்பட்ட ஒரு தப்பை நீ வாழ்நாளில் செய்யவே கூடாது அப்படின்னு பாடம் புகட்டுற மாதிரி இங்கே பாக்கியா எடுத்து சொல்லி, நீ தைரியமாக காலேஜுக்கு போய் நல்லா படித்து பெரிய லெவலில் வரணும் இனியா அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோபி அங்கே வீட்டுக்கு வந்து எப்படியாவது இனியாவை வீட்டுக்கு தான் வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு நினச்ச சூழ்நிலையில் இங்கே இனியா, எனக்கு அம்மா தான் முக்கியம், நான் உங்கள் கூட வரலப்பா, ஏற்கனவே நீங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனையை கொண்டு வரீங்க, தயவு செஞ்சு நான் உங்கள் கூட வருவேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கோபி கூட வரவே மாட்டேன்னு அடம்பிடிக்க போய் கோபி வேற வழியே இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியே அவமானப்பட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு நான் பண்ண பெரிய தப்பால் இப்போ காலேஜ்லலாம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, இந்த விஷயம் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் தெரியுமா தெரியாதா அப்படின்ற பயத்திலேயே இங்கே இனியா காலேஜுக்கு போகிறாங்க. இங்கே காலேஜுக்கு போனதுக்கப்புறமா தான் இனியாக்கு தெரிய வந்தது, அங்கே பிரின்சிபல் வரைக்கும் இவங்களோட பிரச்சனை பெரிய லெவலில் போயிருக்கு. அதனால் பிரின்சிபல் இனியாவை மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே அவங்களோட ரூமுக்கு கூப்பிட்டு விடுறாங்க. இங்கே காலேஜோட பிரின்சிபல் ரொம்ப கோவமாக இனியாவை மட்டும் இல்லாமல் இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. காலேஜுக்கு வர நீங்கள் நல்லபடியாக படித்து முன்னேறி போவீங்கன்னு பார்த்தா சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்துக்கிட்டு படிக்க வேண்டிய வயசில் செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சு உங்களால் இப்போ காலேஜோட பேரையும் கெடுத்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இனி காலேஜில் படிக்கவே கூடாது. உங்கள் எல்லாருக்கும் நான் டிசி கொடுத்து வெளியில் அனுப்பிடுறேன், அப்போ தான் செஞ்ச தப்பு என்னன்னு புரிய வரும், உங்களுக்கும் கொஞ்சம் புத்தி வரும் அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி திட்ட இங்கே இனியா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், ஏற்கனவே வீட்டில் உள்ளவங்க கிட்ட அவமானப்பட்டு நின்னது மட்டும் இல்லாமல் நாம் செஞ்ச தப்பு இப்போ இவங்க வரைக்கும் தெரிஞ்சு போச்சு, இனி நம்ம இந்த காலேஜில் படிக்க வாய்ப்பே இல்லை போல அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க இனியா. இங்கே இனியா அழுதுகிட்டே பிரின்சிபல் கிட்ட, மேடம் நாங்கள் செஞ்சது பெரிய தப்பு தான், ஆனால் அதுக்காக டிசி எல்லாம் கொடுத்துடாதீங்க, எங்கள் படிப்பே வீணாயிரும் மேடம், சாரி மேடம் அப்படின்னு சொல்லி இனியா அழுகுறாங்க. ஆனாலும் பிரின்சிபல், நாளைக்கு வரும்போது உங்கள் பேரண்ட்ஸோட தான் வரணும், அப்படி வரலன்னா டிசி எழுதி வச்சிருப்போம், வந்து வாங்கிட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே கராராக சொல்லிடுறாங்க. இங்கே காலேஜில் நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி இனியா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே பாவம் நம்ம அம்மா எல்லாரும் முன்னாடி நமக்காக அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இப்போ காலேஜில் நல்ல பேர் எடுத்திருக்கோன்னு சொல்லி அம்மாவை கூப்பிட்டு வர வேண்டிய நிலமையில இப்போ எங்களால் தான் காலேஜோட பேரே கெட்டு போச்சுன்னு வேற சொல்லியிருக்காங்களே, ஒரு வேளை டிசி எல்லாம் கொடுத்துருவாங்களோ, அம்மா கிட்ட இந்த விஷயத்த நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் கோபி இனியாவுக்கு கால் பண்ணுறாரு. வீட்டுக்கு போய் எல்லாரும் முன்னாடியும் இனியாவை என் வீட்டுக்கு வந்துடுறேன்னு கூப்பிட்டேன், ஆனால் இனியா வரமாட்டேன்னு மறுத்துட்டா. இனியா கிட்ட தனியாக பேசி புரிய வச்சு அப்பாவோட அருமை என்னன்னு அவளுக்கு சொல்லணும், நம்ம கூடயே இனியாவை எப்படியாவது கூப்பிட்டு போயிடணும் அப்படின்றதுக்காக இனியா கிட்ட பேச கால் பண்ண அழுதுகிட்டே இருக்க இனியா அந்த கால் அட்டன் பண்ணுறாங்க. இங்கே இனியா அழுதுகிட்டே டேடி அப்படின்னு சொல்ல உடனே, என்ன இனியாமா உனக்கு என்னாச்சு, இப்போ நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இனியா காலேஜில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பிரின்சிபல் அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்தால் தான் காலேஜ்குள்ளேயே வரணும்னு சொல்லிட்டாங்க, இல்லைனா டிசி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாங்க டேடி. அங்கே செஞ்ச எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எங்களால் காலேஜ் பேரே கெட்டு போச்சுன்னு என்னை மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரொம்ப திட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. உடனே கோபி, அழாத இனியாமா, அதான் அப்பா நான் இருக்கேன்ல, உனக்காக பிரின்சிபல் கிட்ட வந்து பேசி எப்படியாவது அந்த காலேஜில் நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, டேடி நீங்கள் வந்து பேசினா பிரின்சிபல் ஒத்துப்பாங்கல்ல, என்னை அந்த காலேஜில் மறுபடியும் சேர்த்துப்பாங்கல்ல, என்னை படிக்க வைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அழுகுறாங்க. அதுக்கு கோபி, இனியாமா நீ என் கூட வரமாட்டியான்னு ஆசையில தான் கால் பண்ணேன், ஆனால் நீ என்னடானா அழுதுட்டுருக்க, நான் கண்டிப்பாக உனக்காக பிரின்சிபல் கிட்ட பேசுகிறேன், நீ அழாதம்மா, கவலைப்படாதம்மா, நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கிடையில் பிரின்சிபல் சொன்னதை கேட்டு ரொம்ப பதட்டமான இனியா கோபி கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே பாக்கியாவுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே பாக்கியா, நீ அழாத, நான் கண்டிப்பாக வரேன், பிரின்சிபல் கிட்ட நானே பேசி உன்னை காலேஜ்க்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் தாத்தாவும் ஈஸ்வரியும் சேர்ந்து இங்கே இனியாவோட காலேஜுக்கு ரொம்ப பதட்டமாக கிளம்பி போகிறாங்க. பிரின்சிபல் கிட்ட பேசினா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, எப்படியாவது பேசி புரிய வச்சு இனியாவை அந்த காலேஜில் படிக்க வச்சிடணும் அப்படின்ற நோக்கத்தில் பாக்கியா ரொம்ப பதட்டமாக தாத்தாவையும் ஈஸ்வரியும் கூப்பிட்டுட்டு அங்கே போகிறாங்க. இங்கே இனியா அழுதுகிட்டே நிற்க பாக்கியா எப்படியாவது பேசி புரிய வச்சு பிரின்சிபலை சமாதானப்படுத்தி இனியாவை கிளாஸ்க்கு அனுப்பிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே பிரின்சிபல் ரொம்ப கோபமாக பாக்கியா கிட்ட, என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க, எங்கே போகணும் என்ன பண்ணணும்னு கூட உங்கள் பொண்ணுக்கு தெரியாதா? அதான் 19 வயசு ஆகுதுல்ல, நீங்கள் என்னதான் சொல்லி அப்படி வளர்க்குறீங்க? உங்கள் பொண்ணாலையும் அவளோட ஃப்ரெண்ட்ஸாலையும் காலேஜோட பேரே கெட்டு போயிருக்கு. இனி இங்கே அட்மிஷன் வருமோ வராதோன்னு நாங்கள் வேற நினைக்கிற லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இனி உங்கள் பொண்ணும் இவளோட ஃப்ரெண்ட்ஸும் இந்த காலேஜில் படிக்கவே முடியாது. உடனே டிசியை வாங்கிட்டு போங்க, வேற ஏதாவது காலேஜில் சேர்த்துக்கோங்க உங்கள் பொண்ணை. ஒழுக்கமே இல்லாத பிள்ளைங்க இந்த காலேஜுக்கு தேவையே இல்லை. இப்படிப்பட்ட பசங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நாங்கள் அட்மிஷன் கொடுத்துருக்கவே மாட்டோம். இவங்களால எங்கள் காலேஜுக்கு நல்ல பேர் வரும்னு ஆசைப்பட்டு தான் சேர்த்தோம். ஆனால் இப்போ எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட் இவங்க எல்லாருக்குமே டிசி கொடுக்க சொல்லிட்டாங்க, வெளியில் அனுப்ப சொல்லிட்டாங்க. என்னால் இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு கோபமாக பேசுகிறாங்க பிரின்சிபல். இங்கே பாக்கியா ரொம்ப பதட்டமா, என்ன மேடம் சொல்கிறீங்க, என் பொண்ணு பண்ணது பெரிய தப்பு தான், ஆனால் அவளுக்கு நான் சொல்லி புரிய வச்சுட்டேன், இனி அவளால் எந்த விதமான பிரச்சனையும் காலேஜுக்கு வரவே வராது. இந்த ஒரு முறை என் பொண்ணை மன்னிக்க கூடாதா மேடம்? நான் சொல்கிறேன், நான் அவளுக்கு கேரண்டி கொடுக்குறேன் மேடம், இனி என் பொண்ணு அப்படி தப்பு பண்ணவே மாட்டா. அவள் அப்படி தப்பு பண்ணுற ஆளும் கிடையாது. ஏதோ பர்த்டே பார்ட்டின்னு போய் அவள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தேவையில்லாத இடத்துக்குலாம் போயிட்டா மேடம். அவள் மேலே தப்பு இருக்குது, அவள் தப்பே செய்யலைன்னு சொல்லலை, ஆனால் இனி அவளால் அந்த மாதிரி தப்பு செய்யவும் முடியாது, செய்யவும் மாட்டா. அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி இங்கே பிரின்சிபல் கிட்ட இனியாவுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க பாக்கியா. உடனே பிரின்சிபல், ஆமாம் இனியாவோட அப்பா ஏன் வரல, அவரை முதல்ல வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி, இனியாவுக்கு அப்பா இல்லை, அவளோட அப்பா அவன் வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், இப்போ இனியாவுக்கு அம்மா மட்டும்தான், எதுனாலும் இவகிட்டயே சொல்லுங்க. என் பையன் கோபி குடும்பத்தை ஒழுங்கா பார்த்துக்காம பசங்க எல்லாரும் வேண்டான்னு ஒதுக்கிட்டு அவன் வேற கல்யாணம் பண்ணிட்டு போக போய் தான் வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இதில் இனியா வேற இப்படியெல்லாம் செஞ்சுட்டா மேடம், தயவு செஞ்சு எங்களுக்காக இனியாவை மன்னிச்சு விடுங்க, அவளை இங்கேயே படிக்க வைங்க மேடம், நாங்கள் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் பாட்டியும் ரொம்பவே மெதுவாக அங்கே பிரின்சிபலுக்கு புரிய வைக்கிறாங்க. இங்கே எவ்வளவோ எடுத்து சொல்லியும் பிரின்சிபல் முதல்ல கேட்க மறுக்கிறாங்க. ஆனால் வேற வழியே இல்லாமல் பாக்கியாவோட கண்ணில் வர கண்ணீரை பார்த்து, இதுதான் கடைசி முறை, இனி உங்கள் பொண்ணு இனியா இப்படி ஏதாவது செய்கிறான்னு தெரிய வந்தாலே நாங்கள் உடனடியாக டிசியை கொடுத்துருவோம், அப்புறம் எங்ககிட்ட வந்து இப்படி அழுது எந்த பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு சொல்லி இங்கே இனியாவை மன்னிக்கிறாங்க. இனியா பிரின்சிபல் முன்னாடி அழுதுகிட்டே, ரொம்ப thanks madam, நீங்கள் மட்டும் இப்படி என்னை காலேஜில் சேர்க்க மாட்டேன்னு டிசி கொடுத்துருந்தா என்னால் தாங்கியிருக்கவே முடியாது. நல்ல வேலை என்னை நீங்கள் மன்னிச்சிட்டீங்க, இனி என்னால் காலேஜ் பேர் கெட்டுற மாதிரி நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே இனியாவும் கிளாஸுக்கு போகிறாங்க. ஆனால் இனியா கிளாஸில் படிக்கிற இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கக்கிட்ட பேசாமல் அவங்கள ரொம்ப ஒதுக்கியே வைக்கிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே இனியாவை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கிடையில் கோபி வேற இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பிரின்சிபல் கிட்ட பேச போகிறாரு. உடனே பிரின்சிபல், என்ன சார் நீங்கள் தான் இனியாவோட அப்பாவா? நீங்கள் ஒழுங்காக இருந்தால் தானே உங்கள் பசங்க ஒழுங்காக இருப்பாங்க. நீங்கள் குடும்பமே வேண்டான்னு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் எதுக்கு சார் வந்தீங்க? அதான் அவங்களோட அம்மா பாக்கியா மேடமும் அவங்களோட மாமனார் எல்லாரும் வந்து பேசி புரிய வச்சு இனியாவை நாங்கள் கிளாஸுக்கும் அனுப்பிட்டோம். முதல்ல இனியாவோட அப்பாவா நீங்கள் முதல்ல ஒழுங்காக நடந்துக்கிட்டாதான் பிள்ளைங்க உங்களை பார்த்து கற்றுப்பாங்க. நீங்கள் இப்படி வேண்டா வெறுப்பா தேவையில்லாத வேலையை பண்ணீங்கன்னா அப்புறம் உங்கள் பசங்களும் இந்த மாதிரி தான் சார் அவமானத்தை தேடி தருவாங்க. நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க, இப்போ நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கோவமாக இங்கே கோபிக்கிட்ட பேசி அனுப்பிடுறாங்க பிரின்சிபல். இதெல்லாம் பார்க்கும்போது கோபிக்கு ரொம்ப கோவம் வருது. என்னது இது, இனியாவுக்காக பேசலான்னு பிரின்சிபல் கிட்ட போனால் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண விஷயம்லாம் இவங்க ஏன் சொல்லிட்டு இருக்காங்க? ஒருவேளை பாக்கியாவும் எங்கள் அம்மாவும் வந்திருக்காங்கல்ல, என்னை பற்றி தேவையில்லாமல் பிரின்சிபல் கிட்ட இவங்க தான் சொல்லியிருப்பாங்க போல. வீட்டு விஷயத்தை கொண்டு போய் பிரின்சிபல் கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கும் அறிவில்லை, இந்த பாக்கியாவுக்கும் அறிவில்லை. இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி எப்படியாவது இனியாவோட மனசை மாற்றி இங்கே ராதிகாவோட வீட்டுக்கு என் பொண்ணு இனியாவை கூப்பிட்டு போய் வச்சுக்கலான்னு பார்த்தா இங்கே எனக்கு முன்னாடியே பாக்கியா வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டா. பிரின்சிபல் வேற வாய்க்கு வந்தபடி பேசி அவமானப்படுத்திட்டாங்க. ஆனாலும் இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது. எனக்கும் என் பொண்ணு இனியா மேலே எல்லா உரிமையும் இருக்கு. போகிற இடத்துலலாம் என்ன அவமானப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு முதல்ல என்ன உரிமை இருக்கு? எங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் கண்டிப்பாக போய் 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டே ஆகணும் அப்படின்னு கோவத்தில் எப்பயும் போல கோபி அங்கே பாக்கியா வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு வரதுக்காகவே அங்கே ஈஸ்வரி கிட்ட போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி கிட்ட என்னம்மா இதெல்லாம், நீங்கள் என்னவோ அங்கே பிரின்சிபல் கிட்ட என்னை பற்றி பேசி வச்சிருக்கீங்க, நான் என் பொண்ணு இனியாவுக்காக பேசலான்னு போனா நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? என்னை எல்லா இடத்துலையும் அவமானப்படுத்தலான்னு பாக்குறீங்களா? என்னவோ என் பொண்ணு இனியாவுக்கு அப்பாவே இல்லை, வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான்னு சொல்லியிருக்கீங்க. என் பொண்ணு இனியா மேலே எவ்வளோ அளவுக்கு பாக்கியாக்கு உரிமை இருக்கோ அதே அளவு எனக்கு உரிமை இருக்குது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் வேணா உங்களுக்கு பிள்ளையா இருக்க வேண்டான்னு நீங்கள் முடிவெடுக்கலாம். பிள்ளையே இல்லடா வெளியில போன கூட நீங்க சொல்லலாம். ஆனா இனியாவை யாருக்காகவும் என்னால் விட்டு கொடுக்க முடியாதே. மறுபடியும் மறுபடியும் என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே தவிர்த்து என்னை மன்னிச்சு உங்க பையனா ஏத்துக்கணுன்ற அறிவே உங்களுக்கு இல்லையா? அப்படி ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, இனியாவோட அப்பா கோபி இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. என்னையும் என் பசங்களையும் பிரிக்கிறதுக்காக நீங்க எல்லாரும் போடுற திட்டம் தான் இது.
அதுக்கு நான் ஒரு நாள் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது இங்கே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, அட வாயை மூடுடா, நான் என்னவோ நடக்காதது சொன்ன மாதிரி இங்கே பாக்கியாவோட வீட்டில் வந்து குதிச்சிட்டு இருக்க, முதல்ல வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே உனக்கு உரிமை இல்லை, எதுவாக இருந்தாலும் வெளியில போய் பேசுடா பார்த்துக்கலாம், நாங்கள் யாருமே வேண்டான்னு அந்த ராதிகா கூட போனவன் தானே நீ, அப்புறம் எதுக்கு இப்படி இனியா மேலே உரிமை கொண்டாடிட்டு இப்போ வந்து நிற்கிற? நீ மட்டும் ஒரு நல்ல அப்பாவா நடந்திருந்தா இனியா இப்படி தப்பு செய்ய வெளியில போயிருக்க மாட்டாடா. அவ அவங்க அம்மா பேச்சை கேட்டு ஒழுங்கா இருந்திருப்பா. பக்கத்துல இருந்து பக்குவமா பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்க வேண்டிய நீ அதை செய்யல. நீ பாட்டுக்கு என்னோட லைஃப் தான் முக்கியம்னு அந்த ராதிகா பின்னாடி போயிட்டல்ல. அப்புறம் இந்த வீட்டில் வந்து நியாயம் கேட்க உனக்கு என்னடா இருக்கு? இனியாவே ஒரு நாள் கண்டிப்பா நீ என்னோட அப்பாவே இல்லைன்னு அவ வாயால சொல்லதான் போறா. அப்பதான் பிள்ளைங்களோட அருமை என்னன்னு உனக்கு புரிய வரும். முதல்ல உங்க அம்மாவை ஆசை வார்த்தை சொல்லி நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன், மகாராணி மாதிரி வச்சுக்கிறேம்மான்னு பொய் சொல்லி ஏமாற்றி கூப்பிட்டு போய் நடுத்தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். இப்போ இனியா இனியான்னு சொல்லி இனியாவோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறியா? அவ இங்கே இருக்கிற வரைக்கும் தாண்டா இனியா நல்லா இருப்பா, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ என்ன சொன்னாலும் சரி என்ன பண்ணாலும் சரி இனியா உன் கூட வரமாட்டா. இனியாவோட அப்பாவா நீ இருக்க வேண்டிய நேரத்தில் இருக்கல. இனி இனியாவுக்கு இப்படிப்பட்ட அப்பாவே வேண்டாம். ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில போ. இல்லை கோவப்படுத்தி பார்த்த தோளுக்கு வளர்ந்த பையனும் பார்க்க மாட்டேன், உன் பசங்க முன்னாடி உன்னை வெளுத்து வாங்கவும் நான் தயங்க மாட்டேன், வெளியில போடா அப்படின்னு சொல்றாரு தாத்தா. உடனே கோபி, அதான் நான் உங்க பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, இனி ரெண்டு பேரும் என்கிட்ட பேச வேண்டாம், நான் என் பொண்ணு இனியா கிட்ட பேசிக்கிறேன். இனியாமா இனியாமா கீழே இறங்கி வாமா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. என்னடா நீ கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துருவான்னு பாத்தியா இனியா? அவளுக்கு அவ அம்மா தான் முக்கியம், நீ எல்லாம் அப்புறம்தான். அதனால இனியாக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீ கூப்பிட்ட உடனே அவளாம் வரமாட்டா. அதே மாதிரி ராதிகா வீட்டுக்கு போலான்னு சொன்னாலும் அவன் உன் கூட கிளம்பி வரமாட்டா. பேசாம போடா அப்படின்னு சொல்ல உடனே கோபி, என்னம்மா நீங்க அப்பா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாவே இருக்கீங்க. சுத்தி இருக்கவங்க என்னை பத்தி என்ன வேணாலும் பேசலாம், அதுக்காக அம்மா புள்ள உறவில்லைன்னு ஆயிருமாமா? நீங்க என்ன என்கிட்ட பேசவே மாட்டீங்களா, என்னை புரிஞ்சுக்கவே மாட்டீங்களாமா அப்படின்னு சொல்ல இங்க பக்கத்துல வந்த ஈஸ்வரி பல்லார்னு ஒன்று வச்சு, யாரு யாருடா புரிஞ்சுக்கணும், எனக்கு பையனே இல்லை, என் பொண்ணு பாக்கியா என் கூட இருக்கா, அது போதும், உன்னை பற்றி நான் ஏன்டா கவலைப்படணும்? என்ன பாசமாக பார்த்துப்பேன்னு ஏமாற்றி கூட்டிகிட்டு போன கோபி எப்பயோ என் வாழ்க்கையிலேருந்து போயிட்டான். என்ன ஏமாத்தின அவன் இனி எனக்கு தேவையே இல்லை, எனக்கு பையனே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். மறுபடியும் மறுபடியும் தேடி வந்து இங்கே வீட்டில் வச்சு ஏன் நீ அவமானப்பட்டுட்டு இருக்க? உனக்கே அசிங்கமாக இல்லை? நாங்களே உன்னை வெளியில் போன்னு எத்தனை முறை சொல்லிட்டோம். உனக்கும் தோளுக்கு வளர்ந்த பசங்க இருக்காங்க, அப்புறம் அவங்க உன் மேலே கை வச்சாங்கன்னா உனக்கு தான்டா அவமானம். ஒழுங்கா வந்த வழியை பார்த்துட்டு போ. இன்னொரு தடவை பாக்கியாவோட வீட்டு படி ஏறினேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை உள்ள தள்ளிடுவேன். போடா வெளியே, உன்னை பார்க்கவோ உன்கிட்ட பேசவோ எனக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஈஸ்வரி இப்படி பேசி பலார்னு ஒன்று வச்சதால அவமானப்பட்டு வெளியே போறாரு கோபி.